Hi friends, good morning.
இங்
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இங்கே கற்காசு, இங்கே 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 கற்காசு, இங்கே கற்காசு, இங்கே பக்கம், இங்கே பக்கம் கற்காசு, இங்கே பக்கம்
மறுபடியும் ரிஷப் டேடி வந்து நாய் கொதறி விட்டது. இங்கே பாருங்கள், மூணு இடத்துல கடிச்சிருக்கு. ஆனால் இவரோட தப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ், இவரோட தப்புல தான் நாய் க கொதறி விட்டது.
இங்கே
ம் ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடிகிட்ட கேட்கலாம் எப்படி நாய் கடிச்சிச்சுன்னு சொல்லி. எப்படி கடிச்சிச்சு நாய்?
கற்காசு என்ன கற்காசு?
அந்த குட் அந்த நாய்க்குட்டி வந்து ஃப்ரெண்ட்ஸ் குட்
இட இடம் பார்த்தா
குட்டி குழந்தையா இருந்தா இருந்ததா ஃப்ரெண்ட்ஸ். அப்பையிலேருந்து அந்த நாய்க்குட்டி கூட விளாண்டுட்டு இருந்தானா. இப்போ வந்து பெரிய ப பெரிய பிள்ளையானதுக்கப்புறம் எங்கே வந்துருந்துச்சு நாய்க்குட்டி?
இங்கே பஜார் பக்கம்,
பஜார் பக்கம் வந்து போய் விளாண்டாராம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கவ்விருச்சான் நாய். இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி பிடிக்க போகிறாரு. சிலிண்டர் வந்து இன்னும் கிடைக்கல, சிலிண்டர் வாங்க போகணும், தண்ணி பிடிக்க போகணும், அப்படியே ஹாஸ்பிட்டல் போகணும். ஸோ எல்லா வீடியோ பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மெயினாக வந்து ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நாய் ஒரு தடவை கிடச்சிருந்துச்சுல்ல ரிசர்வ் டேடி, அது வந்து எட்டு மாதம்தான் ஆகுது. So one year one year இன்னும் ஆகலை. அதனால் வந்து இன்ஜெக்ஷன் போடுவாங்களா போட மாட்டாங்களான்னு தெரில. கேட்டாங்களாம், எப்போ இதுக்கு முன்னாடி வந்து இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னு கேட்டாங்களாம். ஸோ அது டேட்டு, அது இந்த இந்த சீட்டோட ஃபோட்டோ நான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து காமிச்சதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க. ஓகே ரிசர்வ் டேடி கிளம்புங்க, நல்லா காமிங்க. மூணு இடத்துல கடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பக்கம் கற்காசு, இங்கே பக்கம், இங்கே பக்கம், இங்கே பக்கம், நாலு பக்கம்
ம் அப்புறம் இந்த நாய் வீட்டு ஓனர்கிட்ட கேட்டாராம், ஊசி வந்து போடலன்னு சொன்னாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ்.
போட் போட் போட்டில்
அதனால் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் மறக்காமல் சொல்லுங்கள், அந்த நாய்க்கு வந்து ஊசி போடலை அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிடுங்க. ஓகே ஓகே போயிட்டு வாங்க.
தண்ணி வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் வந்தாச்சு. लौ त ल, ठिक छ।
ஃப்ரெண்ட்ஸ், ரிஷப் டேடி வந்து தண்ணி பிடிச்சதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டு கிளம்பி போயிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஸ்பிட்டல் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் போனார். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பாருங்கள், பக்கத்தில் பெரிய பில்டிங் வந்து கட்டிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் எட்டு மாதத்துக்கு முன்னாடி தான் ரிஷப் டேடி வந்து நாய் கடிச்சிச்சு. அதனால் வந்து அப்போ வந்து நாலு நாள் ஊசி போட சொன்னாங்க. பட் இந்த தடவை வந்து ரெண்டு நாள் ஊசி போட்டால் போதும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஊசி போட்டாங்களாம். ஸோ ஓபி சீட்டு எடுத்து ஊசி போட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எழுதி கொடுத்தாங்க, ரெண்டு நாள் வந்து ஊசி போட வரணும்னு எழுதி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட் டே, அதுக்கப்புறம் செகண்ட் டே, ரெண்டே ரெண்டு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஊசி. ஹாஸ்பிட்டல் செக்கப் பண்ணதுக்கப்புறம் ரிஷப் டேடி வந்து கேஸ் வாங்குறதுக்காக கிளம்பிட்டார். அன்னைக்கு வந்து லோடே இல்லைன்னு சொன்னாங்க. பட்டு மறுநாள் வந்து லோடு வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மூணு நாலு வண்டி வந்து லோடு கேஸ் சிலிண்டர்லாம் வந்துருந்துச்சு. தண்ணி குடம் வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து காலி சிலிண்டர் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் சடன்லி வந்து நாய் கடிச்சிச்சு, அவருக்கே தெரில. பட் இந்த தடவை வந்து சின்ன பிள்ளைலேருந்து அந்த நாய்க்குட்டி தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். நான் போன உடனே பக்கத்தில் வந்து விளாடும், ரொம்ப பாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தார். ஒரு நா அன்னைக்கு நாய் கடித்த அன்னைக்கு வந்து பஸ் ஸ்டாண்டு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பஸ் ஸ்டாண்ட் வந்ததுக்கப்புறம் இவர் கம்முன்னு தான் இருந்தாராம். நாய் வந்து பின்னாடி வந்துகிட்டே இருந்துச்சாம். அதனால் தலையில் வந்து நீவி விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீவி விடும்போது ஃபஸ்ட் டைம் ஒன்றுமே பண்ணலையாம், ரெண்டாவது தடவை கடிச்சிருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கையில் வந்து நான் ரெண்டு மூணு இடத்துல வந்து காயம் இருக்குது. ஸோ சடன்லி போயிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு வாங்கன்னு சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ யாருக்காவது இந்த மாதிரி இன்சிடெண்ட் நடந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ஷன் போடுங்க. ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிறையா நியூஸில் வந்து கேள்விப்படுறோம், கேட்டாலே பயமாக இருக்குது. அதனால் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜெக்ஷன் கண்டிப்பாக போடுங்க. ரிஷப் டேடி வந்து நாய் வளர்க்குறாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போயிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு கேட்டார், இந்த டாக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கீங்களா அப்படின்ட்டு. அவங்க சொன்னாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்ன வரைக்கும் எந்த இன்ஜெக்ஷனும் வந்து இந்த டாக்கு போட்டதே இல்லைன்னு சொன்னாங்களாம். இப்போல்லாம் ரோட்டில் நடக்கிறது கூட ரொம்ப பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறது? ரிஷப் டேடி வந்து ஒன் இயரில் வந்து டூ டைம் Dog attack பண்ணிடுச்சு. ஸோ இன்ஜெக்ஷனும் போட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் மூணு நாள் கழிச்சு சிலிண்டர் கிடச்சிருக்கு. ஊசி போட்டாங்களா ரிஷப் டாடி?
போட்டாச்சு.
எத்தனை ஊசி?
ஒன் ஊசி போட்டாச்சு, ஒன் ஊசி.
ஒன்று ரெண்டு ஊசி போட சொல்லியிருக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். டேப்லெட் எதுவும் கொடுத்தாங்களா?
டேப்லெட் கொடுக்கல.
ஒரு ஊசி இன்னைக்கு போட்டாங்களாம், ஒரு ஊசி இன்னும் போடணும்.
போட்டாச்சு.
இதெல்லாம் தேவையா இவருக்கு? ம் கையில் ஒரு ஊசி போட்டாங்களாம், இன்னொரு ஊசி.
ஒன் டைம் போட்டு ஒன் ஒன் ஊசி ரெண்டு பக்கம் போட்டாச்சு.
ஒரே ஊசி ரெண்டு பக்கமா?
ஒன் இந்த பக்கம்.
ரெண்டு கையில் ஒரு ஊசி. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கிச்சனுக்கே வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரிஷப் டேடி வந்து வெங்காயம் தக்காளிலாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. குக்கரில் அன்னைக்கு கழுவி வச்சதுதான், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணவே இல்லை. சிலிண்டர் வந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஹெச்பி சிலிண்டர்.
குக்கர் ये कुकर तो नहीं ल्याउनु पर्ने हो भाइ, अहिले रहँदैन। यस ठाउँबाट काटे ए सबैको mobile.
Rate என்ன Rishabh daddy?
Nine hundred fifty rupees.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த குக்கர் வந்து இன்னும் சரியாகலை. தண்ணி வெளில வந்து வந்துட்டே தான் இருக்குது. எங்கேருந்து வருது என்னன்னே தெரில ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பக்கம் இங்கே ரப்பர் இங்கே பக்கம் வரதா இங்கே தண்ணி வரும்.
எந்த பக்கம்? இங்கேருந்து வருதா?
இதை பாருங்க, நல்லா இருக்கும் थाहा, नत्र पट्काउँदाखेरि कुकर यहाँबाट आउने आउनाले राम्रो भयो, नत्र भम भइकन पट्कने त हो कुकर।
यो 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 क्या?
पहिलादेखि त हो नपट्कला भनिकन तह दिया थाहा, नत्र पट्काउँदा सिधा कुकर।
अनि असल असल के पानी आउँछ? पहिला आउँदैन।
खै के पो भयो, के धेकाउनु पर्यो।
இதுலேருந்து தண்ணி வருதான் ஃப்ரெண்ட்ஸ். இது முதல்லேருந்து இப்படி தான் இருக்கும். இப்போ எதுக்கு தண்ணி வருது என்னன்னு தெரில.
ऊ भन्दा ऊ भन्दै थियो कि कहिले पानी कम हुँदो, पानी कम भए पनि तह हुँदो भन्दो।
தண்ணி கொஞ்சம் கம்மியாக போட்டிங்கன்னா அந்த மாதிரி தண்ணி வெளில வரும்னு சொல்லிட்டு இருந்தாராம். என்னன்னு தெரில. இல்லைன்னா புது குக்கர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கணும். ஆல்ரெடி காமிச்சிட்டோம் கடையில் போய். இது ரெண்டும் லூஸாக இருந்துச்சு, லூஸாக டைட் பண்ணி விட்டாங்க. இது மேலே என்ன சேஞ்ச் பண்ணாங்க?
इता
ஆ, இங்கே வந்து இது பண்ணாங்க. இது இது இருந்துச்சா இல்லை இப்போ போட்டதா?
न्यु पोट्यासियम।
நியூவாக போட்டது. எல்லாம் பண்ணியும் இன்னும் தண்ணி வந்துட்டு தான் இருக்குது வெளில. இன்றைக்கி திரும்ப காமிக்க போகிறாரு. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் சமைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், மூணு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் சமைச்சு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சமைச்சிட்டோம், சாப்பிட போகிறோம். இது வந்து பருப்பு சாதம், கொத்தமல்லிலாம் போட்டு செம்மையாக பண்ணியிருக்கோம். இது வந்து சலாது வந்து சலாத் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, முள்ளங்கி, இது வந்து சலாத் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரிஷப் டேடி அவ்வளோக்கா சாப்பிட மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இன்னும் எலுமிச்சை பழத்தை புளிஞ்சா செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த vlog கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.